Welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆடி மாசத்துல, அதாவது ஆடி பட்டத்தில் சில விதைகள் நம்ம போடவே கூடாது. அது என்னென்ன விதைகள் போடக்கூடாதுன்றதை பற்றியும், நாம் என்ன விதைகள் போடலாம் என்றதை பற்றியும் ஒரு சார்ட் ஒன்று தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சார்ட்டு இது, கடைசி வரையும் பாருங்கள். முதல்ல நம்ம என்ன போடலாம் என்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன போடக்கூடாதுன்றதை பற்றியும் பார்க்கலாங்க. வெங்காயம் இது எப்பெல்லாம் போடலாம் அப்படின்னா March, April, May, June, September, October இந்த மாதங்களில் வெங்காயம் நம்ம எப்போ வேணாலும் போடலாம். ஸோ ஜூன் இதில் இருக்கிறதால இப்போ வந்து நம்ம ஜூனில் போட முடியாது, ஜூலைக்கு வந்துட்டோம். ஸோ வெங்காயம் இந்த மாதம் போட முடியாது. அடுத்தது என்னென்னா சுரக்காய். அது எப்பெல்லாம் போடலாம் அப்படின்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஜூன், ஜூலை இந்த மாதங்களில் அந்த சுரக்காயை போடலாங்க. ஸோ ஜூன் மாதம் நம்ம இந்த ஜூன் ஜூலையில் இந்த சுரக்காயை நம்ம போடலாம். அடுத்தது வந்து கேரட், இது எப்போ போடலாம்? ஆனால் இப்போ வந்து ஆகஸ்ட், நவம்பர் இந்த ரெண்டு மாதத்துலையும் போடலாங்க. ஸோ ஆகஸ்ட் வரப்போது, அதனால் ஜூன் ஜூலையில் போட வேணாம். ஆகஸ்ட்டை நம்ம ஆரம்பிக்கும் போது இதை போட்டிங்கன்னா சூப்பராக வளரும் கேரட். அடுத்தது வந்து தக்காளி எப்பெல்லாம் போடலாம் அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, ஜூன், ஜூலை, அக்டோபர், நவம்பரில் நம்ம போடலாம். அப்போ வந்து என்னென்னா ஜூலை நமக்கு தக்காளி போடலாம். தக்காளி எப்பவுமே ஜூலை மட்டும் இல்லைங்க, நிறைய மாதங்கள் பாருங்கள். ஜனவரி, பிப்ரவரி, ஜூன், ஜூலை, அக்டோபர், நவம்பர் ஆறு மாதம் நமக்கு ஆறு மாதங்களில் இந்த தக்காளியை போடலாம். ஸோ தக்காளி எப்போ வேணாலும் போடலாம். இப்போ வந்து நம்ம ஜூலையில் இருக்கிறதால இந்த ஜூலை மாதம் தக்காளி விதைகளை நம்ம தாராளமாக போடலாம். அடுத்தது முலாம்பழம் தெரியும் இல்லை, அது எப்போ போடலாம் அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, ஜூன், ஜூலை, அக்டோபர், நவம்பர் இந்த மாதங்களை போடலாம். ஸோ ஜூலை மாதம் இதில் இருக்கிறதால இந்த மாதம் ஜூலை மாதம் நம்ம வந்து முலாம்பழம் விதைகளையும் போடலாம், சூப்பராக வளரும். அடுத்தது உருளைக்கிழங்கு, இது எப்பெல்லாம் போடலாம் அப்படின்னா அக்டோபர் டிசம்பரில் தாங்க போடணும். ஸோ இந்த மாதம் நம்ம உருளைக்கிழங்கு போடக்கூடாது. அடுத்தது வந்து என்னென்னா முட்டைகோஸ், ஜூன், ஜூலை, அக்டோபர், நவம்பர் இந்த மாதங்களை போடலாம். முட்டைகோஸ் இப்போ நம்ம ஜூலை மாதத்தில் இருக்கிறதால தாராளமாக போடலாம். நான் ஆல்ரெடி எல்லாமே போட்டுட்டேன். இந்த முட்டைகோஸை நம்ம ஏற்கனவே போட்டாச்சுங்க. ப்ரக்கோலி எப்போ போடலாம்? இதுவும் ஆகஸ்ட் செப்டம்பரில் போடலாம். ஸோ இன்னும் ஆகஸ்ட் பிறக்கலை, அதனால் ஆகஸ்ட் பிறந்தவுடனே நம்ம இந்த ப்ரக்கோலியும் போடலாம். அடுத்தது காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் எப்போ போடலாம்? ஜூன் ஜூலையில் போடலாம். ஸோ இந்த மாதம் ஜூன் ஜூலை மாதம் நாம் வந்து காலிஃப்ளவர் விதைகளும் போடலாம், சூப்பராக வளரும். இன்னொரு மத் அதாவது சிலது வந்து ம மத்தியமாக ஒரு பருவத்தில் போடுவாங்க காலிஃப்ளவர். அது என்னென்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த நாலு மாதங்களையும் நம்ம வந்து காலிஃப்ளவர் விதைகள் போடலாங்க, ரொம்ப சூப்பராக வளரும். அடுத்தது பூசணி, அது எப்போ போடலாம்? பிப்ரவரி, மார்ச், ஜூன், ஜூன் போடலாம், ஜூலையிலையும் போடலாம். அதனால் இப்போ வந்து நம்ம பூசணி விதைகள் போடலாம். நான் ஆல்ரெடி போட்டாச்சு பூசணி விதைகள். அடுத்தது நம்ம வந்து என்னென்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் விதைகள் எப்போ போடலாம் அப்படின்னா June, July, September, October, December, ஜனவரி இந்த மாதங்களில் வெண்டைக்காய் போடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எப்போ வேணாலும் வெண்டைக்காய் போடலாம். முப்பது நாள் நமக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிடும்.
அடுத்தது வந்து என்ன போடலாம் அப்படின்னா சோளம் வந்து போடலாம். அது எப்பெல்லாம் போடலாம் அப்படின்னா செப்டம்பர் அக்டோபரில் தாங்க போடணும். ஸோ நம்ம இப்போ போட முடியாது சோளம். அடுத்தது கீரைகள், அது எப்போ போடலாம்னா அக்டோபர் டிசம்பரில் நம்ம போடலாம். அப்போது தான் சூப்பராக வளரும். அதனால் இப்போ நம்ம போட முடியாது. முள்ளங்கி எப்போ வேணாலும் போடலாம். நீங்கள் எப்போ போட்டாலும் சூப்பராக முள்ளங்கி வளரும். அதனால் முள்ளங்கிக்கு டைம்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் நம்ம முள்ளங்கியை வந்து விதைகள் போடலாம். அடுத்தது வந்து என்னன்னா பூசணி விதைகள், அதாவது மஞ்சள் பூசணி அதெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்போ போடலாம்னா ஜூன், ஜூலை, டிசம்பர், ஜனவரி இந்த நாலு மாசத்துல எப்போ வேணாலும் போடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஜூலையில் இருக்கிறதால இப்போ மஞ்சள் பூசணியை நம்ம போடலாம். அடுத்தது என்னன்னா பாகற்காய், அது எப்போ போடலாம்? நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஜூன், ஜூலை இந்த ஆறு நாலு மாசத்துலையும் நம்ம அஞ்சு மாசத்துலையும் நம்ம பாகற்காய் போடலாம். பிட்டர்கார்டு இது வந்து ஜூலையும் இருக்கிறதால நாம் இப்போ போடலாம். அடுத்தது வந்து என்னன்னா காலிஃப்ளவர், இது எப்போ போடலாம்? காலி காலிஃப்ளவர் வந்து எப்பவுமே ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் போடலாங்க. சூப்பராக வளரும். அதனால் காலிஃப்ளவர் நான் விதைகள் ஆல்ரெடி போட்டாச்சு. அடுத்தது வந்து என்னென்னா சேப்பக்கிழங்கு, இது எப்போ போடலாம் அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, மே, ஜூன், அக்டோபர், நவம்பர் அப்படி மாதங்களில் போடலாம். சேப்பக்கிழங்கு நாம் இந்த மாதம் போட முடியாது. போன மாதம் ஜூன் மாதமே போட்டிருக்கலாம். ஆனாலும் பரவாயில்ல, ஜூலை மாதம் தொடக்கத்துல இருந்தால் போட்டிருக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜூலை வந்து எட்டு ஒம்பது தேதி ஆயிடுச்சு. இப்போ போட்டிங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால சரியாக வளராது. அடுத்தது பட்டாணி எப்போ போடலாம் அப்படின்னா பட்டாணி வந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மாதங்களில் பட்டாணி நம்ம போடலாம். அடுத்தது பீட்ரூட், பீட்ரூட் எப்போ போடலாம்? ஆகஸ்ட் நவம்பரில் போடலாம். ஸோ இப்போ வந்து ஜூலையில் போடலாம் கூட ஆகஸ்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது போட்டிங்கன்னா சூப்பராக வளரும். அடுத்தது டர்னிப் எப்போ போடலாம்? டர்னிப் வந்து அக்டோபர் நவம்பருங்க. ஸோ டர்னிப் வந்து அக்டோபர் நவம்பரில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்ல விளைச்சல் கொடுக்கும், அதுவும் போடலாம். அடுத்தது வந்து என்னன்னா பிரிஞ்சால், அதாவது கத்திரிக்காய். கத்திரிக்காய் எப்போ போடலாம்? ஜூலை, ஆகஸ்ட், மார்ச், ஏப்ரலில் போடலாம். ஸோ நம்ம இன்னும் ஜூலைலையும் போடலாம், ஆகஸ்ட்லேயும் போடலாங்க. ஸோ இந்த மாதம் கத்திரிக்காவும் விதைகள் போட்டிங்கன்னா சூப்பராக வளரும். அடுத்தது வந்து நடுவில் ஒரு தடவை போடலாம். அது எப்போன்னா ஜூன் ஜூனில் போ போட்டிங்கன்னா ஜூன் ஜூலையில் போட்டால் சூப்பராக வளரும் கத்திரிக்காய். ஸோ நம்ம கத்திரிக்காய் வந்து ஜூன் ஜூலையில் போடலாம். அடுத்தது வந்து பச்சை மிளகாய் எப்போ போடலாம்? இந்த ஜூலை மாதத்தில் பச்சை மிளகாய் விதைகள் நம்ம போட்டிங்கன்னா சூப்பராக வளரும். எல்லாருக்குமே தெரியும் ஆடி பட்டத்தில் எல்லா விதைகளும் போடலாம் சொல்லிட்டு. ஆனால் சில விதைகள் போடக்கூடாதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ ஆடி பட்டத்துக்கு நமக்கு தேவையான விதைகள் என்னென்னன்றதை பற்றி, விதைகள் போடலாம்ன்றதை பற்றியும் ஒரு சின்ன லிஸ்ட் எடுத்துக்கலாம் பாருங்க. முதல்ல நம்ம என்ன போடலாம் அப்படின்னா இந்த ஜூலை மாதத்துல நம்ம சொரக்காய் போடலாம். அடுத்தது வந்து என்னென்னா தக்காளி போடலாம். அப்புறம் முலாம்பழம் போடலாம். அடுத்தது வந்து முட்டைகோஸ் வந்து போடலாம். அப்புறம் வந்து வேற என்னென்ன இது காலிஃப்ளவர் போடலாம். அப்புறம் வந்து பூசணி, மஞ்சள் பூசணி வந்து தாராளமாக போடலாம். அப்புறம் வெண்டைக்காய் எப்பவுமே போடலாம். இந்த ஜூலை மாதத்தை போட்டிங்கன்னாலும் சூப்பராக வளரும். அடுத்தது வந்து என்னென்னா பூசணிக்காய், அதையும் நம்ம வந்து நிறைய பூசணிக்காய் வெரைட்டி இருக்கு பாருங்க. வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி எல்லாமே எல்லாமே இந்த ஜூலை மாதம் போடலாம். அப்புறம் வந்து பாகற்காய் போடலாம். அடுத்தது வெண்டைக்காய் வந்து எப்பவுமே போடலாம் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து என்ன, சேப்பக்கிழங்கு போடக்கூடாது. அடுத்தது வந்து என்னென்னா இங்கே பாருங்க, கத்திரிக்காய் போடலாம். இது எல்லாமே இந்த ஜூலை மாதத்தில் போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக வளரும். அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பட்டம் இதை எப்படி போடணும்னா, ஆடிப்பட்டம் தொடங்கும் போது, ஆடி மாதம் முதல் தொடங்கும் போது ஒரு செட் ஆஃப் விதைகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் பதினெட்டாவது நாள் வந்து நம்ம எடுத்து நட்டு நட்டு விடுவோம் பாருங்க. எல்லா விதைகளும் போட்டதை நட்டு விடுவோம். அந்த பதினெட்டாவது நாள் இன்னொரு செட் ஆஃப் விதைகள் போட்டிங்கன்னா நமக்கு வந்து தொடர்ந்து காய்கறிகள் கிடைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். ஸோ ஆடி ஒன்றாம் தேதி ஒரு செட் ஆஃப் விதைகள் போடுங்க. அடுத்தது ஆடி பதினெட்டாம் தேதி இன்னொரு செட் ஆஃப் விதைகள் போடுங்க. இது உங்களுக்கு வந்து நமக்கு தொடர்ந்து காய்கறிகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ வந்து என்னென்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் மேலே தான் ஆடி மாதம் தொடங்கும். ஜூலை ஃபிஃப்டீன்த் மேலே தான் ஆசி ஆடி மாதம் தொடங்குங்க. ஸோ அந்த டைமில் வந்து கொடி காய்கறிகள் எல்லாமே நீங்கள் வந்து ஆடி ஒன்றாம் தேதி, அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வளரும். அது மட்டும் இல்லாமல் ஜூலையில் கண்டிப்பாக அவரைக்காய் வந்து கொடி அவரைக்காய் வந்து, அதுவும் இந்த கோழி அவரை சொல்ல பாருங்க, அது வந்து கண்டிப்பாக ஜூலை ஆடிப்பட்டத்தில் தான் போடணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக காய்கள் கொடுக்கும். இல்லைன்னா செடி நல்ல கொடி மத மதன்னு வளருமே தவிர ஆனால் காய்கள் ஒன்று கூட கொடுக்காதுங்க. ஸோ அந்த அவரைக்காய்க்காக நாம் என்ன பண்ணுறோம், ஆடிப்பட்டத்தை நோக்கி கம்முன்னு காத்துட்டு இருக்கணும். அதை இன்னும் ஒரு நான் ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு நாள் தான் இருக்குங்க ஆடிப்பட்டம் தொடங்குறதுக்கு, ஆடி மாதம் தொடங்குறதுக்கு. அப்போ இந்த விதைகள்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வளரும். அதுக்கு முன்னாடி சில விதைகள் நம்ம போடலாம். தக் ஜூலை மாதம் ஆரம்பத்திலேயே தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே போடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நானும் விதைகள் போட்டுட்டேன். நமக்கு ஜூலை மாதத்துலேயே வந்து காலிஃப்ளவர் போடலாம், கேபேஜ் போடலாம். இது எல்லாமே போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக வளரும். பீட்ரூட் கூட பீட்ரூட் கூட போடலாம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா ஆக ஆடிப்பட்டத்தில் போடும்போது இன்னும் நல்லா சூப்பராக வளரும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி சில விதைகள் போடலாம். இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கோம் இந்த மாதம் என்னென்ன விதைகள் போடலாம், எதெல்லாம் போடக்கூடாதுன்றதை பற்றியும் நம்ம தெரிஞ்சிட்ருப்போம். இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன், எந்த விதைகளாம் நம்ம போடக்கூடாது அப்படின்றத பற்றி. வெங்காயம் போடக்கூடாது. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு இப்போ போடவே கூடாது. அதுக்கப்புறம் என்னென்னா வந்து சில விதைகள் நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சோளம், இதுவும் நம்ம போடக்கூடாது இப்போ. அடுத்தது வந்து பீட்ரூட் வந்து ஆகஸ்ட் நவம்பரில் தான் போடணும். ஸோ சூ ஜூலையில் தான் நம்ம இருக்கிறோம். ஆகஸ்ட் நவம்பரில் போட்டிங்கன்னா சூப்பராக வளரும். அடுத்தது வந்து என்ன, டர்னிப், அதுவும் அக்டோபர் நவம்பரில் தான் போடணும்.
அப்புறம் வந்து வேறு என்னென்ன மீதி எல்லா விதைகளுமே போடலாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா விதைகளும் போடலாம். இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் மட்டும்தான் நம்ம டைம் பார்த்து போடணும். இப்போ போட்டாலும் கேரட்லாம் கூட இப்போ போட்டால் கூட சூப்பராக வளரும். ஆனால் நல்ல ஹீல்டு எடுக்கணும்னா அப்படின்னா இந்த மாதங்களை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வளரும். அதுக்கப்புறம் பராமரிப்பது என்ன, பராமரிக்கலாம், எப்படியெல்லாம் பராமரிக்கணுன்றதை பற்றியும் ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வந்து என்னென்னா, அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சில விதைகள்லாம் போட்டோம். அமேசானில் சில இதெல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அந்த விதைகள்லாம் வந்திருக்கு. என்னுடைய பொக்கிஷம் பாக்ஸ், விதை பாக்ஸை பற்றி தான் அடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதில் என்னென்ன விதைகள் இருக்குன்றதை பற்றியும், சில விதைகள் நம்ம போட போகிறோம், அது எப்படி போடுறதுன்றதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய்.